மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று இளங்காலை பொழுதிலே ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று கேட்போமா? ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே இப்படி கூறப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ராயேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார். ஆண்டவர் உங்களுக்கு முன்னே செல்வார், இஸ்ராயேலின் கடவுளாகிய அதே ஆண்டவர் உங்களுக்கு பின்னே பாதுகாப்பாக இருப்பார். இந்த இதை பற்றி நான் ஒரு முறை ஒரு மறையுரையாற்றிக் கொண்டிருக்கும் போது இது இந்த வாக்கியத்தை மேற்கோள் காட்டினேன். உடனே ஒரு சிறுவன் எழுந்து சொன்னான், அது எப்படி ஆண்டவர் முன்னாலே இருப்பாரு பின்னாலே இருப்பாரா அப்படின்னு சொல்லி கிண்டலா கேட்டேன். அப்ப அவன்கிட்ட சொன்னேன், இந்த இஸ்ராயல் மக்கள் செங்கடலை கடக்கும்போது என்ன நடந்தது அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னேன். அவன் அப்படியே யோசித்து பார்த்து, ஆமா, முன்னால விளக்கு தூணு பின்னால மேகம் அப்படின்னு சொன்னான். நண்பர்களே, நம் ஆண்டவர் நம்மை எப்போதும் பாதுகாக்கின்றவர், நமக்கு முன் வழிகாட்டி செல்லுகின்றவர், நமக்கு பின்னே பாதுகாப்பு அளித்து வருகின்றவர். இந்த உண்மையை நாம் அறிந்திருந்தோம் என்று சொன்னால், உணர்ந்திருந்தோம் என்றால் கட்டாயமாக நாம் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று தைரியமாக நாம் பயணம் செய்வோம். அந்த தைரியத்தோடு இந்த நாளை தொடங்குவோமா? எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவருக்கும் ஆசி வழங்குவாராக. ஆமேன்.